குருஜி, இந்த குல தெய்வ வழிபாடு அவசியம்தானா? நிறைய ஜோசியக்காரங்கள்ட்டெல்லாம் போகும்போது உங்களுக்கு பெரிய கஷ்டம் வந்திருக்கு, ஏன் இப்படி வந்ததுன்னு கேட்டப்போ நீங்க குலதெய்வ வழிபாடை சரியா செய்யல, மறந்துட்டீங்க, விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. தெய்வங்கள் எல்லாம் கோச்சுக்குமா அப்படின்றது. சரி, தெய்வங்கள் வந்து கோச்சுக்கிறதுங்கிறது கிடையாது, சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. ஆனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் அடங்கி இருக்கு. இப்ப ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்த உடனே அதை யார் பாத்துக்கிறா? நம்ம அம்மா அப்பா பாத்துக்கிறாங்க. நம்ம அம்மா அப்பா தான் நம்மளை வந்து நம்ம நிராயுத பாணியாக இந்த பூமியில வந்து பிறந்தப்ப நம்மளை நல்லபடியா பாத்துக்கிட்டது கடவுள். ஒரு அனுகிரகம் இருந்தாலும் நம்மளை நேரடியா பாத்துக்கிட்டது நம்ம தாய் தந்தை. சரி, இப்ப அந்த தாய் தந்தை தான் நமக்கு தெய்வம். அன்னைக்கு அந்த குழந்தைக்கு எல்லாமே அவங்கதான். சோ இப்ப அந்த தாய் தந்தை நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். அப்ப அந்த தாய் தந்தையை யார் காப்பாற்றி இருக்கிறாங்க? அவங்க குழந்தையாக இருக்கும் போது அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு எல்லாத்தையும் செய்தார்கள். அப்படியே பார்க்கும்போது என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா, என்னுடைய முப்பாட்டன் எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து அந்த குலமே வளர்ந்து இப்படி நிக்கிறதுக்கு காரணம் இந்த நம்மளுடைய முன்னோர்கள் தான். அப்ப என்னுடைய குலம் நன்றாக வளர்ந்து செழித்து இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா என்னுடைய சந்ததியினர் தான். சோ என்னுடைய குலம் வந்து இப்படி இன்னைக்கு வளர்ந்து பெருசா இருக்கிறதுக்கு காரணம். அப்போ அவங்களை எல்லாத்தையும் வழிபடுறதுதான் குல தெய்வம் என்று அழைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும், அதோட கான்செப்ட் அப்படிதான் இருக்கு நான் புரிந்து கொண்டது. அப்ப நம்ம இந்த குலதெய்வ வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து தன்னுடைய முன்னோர்களையே கும்பிடுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா முன்னாடி வாழ்ந்தவங்க யாரோ ஒருத்தங்க அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அது பெண் சக்தியா இருக்கும், இல்லது ஒரு ஆண் சக்தியா இருக்கும். அவங்களையே வந்து தெய்வமாக கும்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்க பயன்படுத்தி அந்த தெய்வம் உருவ வழிபாடும் இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா உருவ வழிபாடே இருக்காது. அதாவது என்னன்னா அவங்க பயன்படுத்திய சில பொருட்கள், இல்ல ஒரு கல்லை வச்சு கும்பிடுவாங்க, ஒரு கல்லு மாதிரி இருக்கும், அல்லது ஒரு துணி இருக்கும், அல்லது கீழே ஒரு தரையில ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு வட்டம் போட்டு குங்குமம் வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சின்ன முக்கோணமான ஒரு வல்லு இருக்கும், ஒரு செங்கல் இருக்கும். இந்த மாதிரி பல பேர். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சந்ததியினர், அவங்க குடும்பத்துல வந்த யாரோ ஒரு உயிர் வந்து அந்த குடும்பத்தை காப்பாத்திய அந்த குடும்பம், அந்த குலமே அதனால வளர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வழிபட்டாங்க. அவங்களதான் குல தெய்வம் என்று சொல்கிறோம். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது வேற. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நீங்க கும்பிடலாம். எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, அவரை கும்பிடுறது, அந்த விநாயகரை கும்பிடுறேன், நான் அம்பாளை கும்பிடுறேன், பெருமாளை கும்பிடுறேன், ராமரை கும்பிடுறேங்கிறது உங்களுக்கு பிடிச்ச தெய்வம்ங்கிறது இஷ்ட தெய்வம். அதை நீங்க மாத்திக்கலாம், எப்படி வேணா கும்பிட்டுக்கலாம். ஆனா குல தெய்வம்ங்கிறது மாறாது, அது உங்களுக்கு இருக்கும். அது வந்து கட்டாயம் அந்த வழிபடுதல் படணும். ஏன்னா அங்கிருந்துதான் நான் இன்னைக்கு ஒரு ஆளாக உயிராக இருக்கிறேன் என்று சொன்னால், நான் இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்திருக்கலாம், இன்னைக்கு யார் யாரோ என்ன வந்து இதா இருக்கலாம், பட் இதோட மூலம் எங்க இருக்கோ அந்த மூலத்தை நான் மறந்து போகக்கூடாது. அதற்காகத்தான் அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்க சவுத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வடநாட்டுல ஒரு மாதிரி இருக்கும், தெற்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், திருநெல்வேலி பக்கம் அந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கிராமத்துல எல்லாம் கோயில் இருக்கும், அங்க சில இடத்துல சிலைகள் இருக்கும், சிலையே இருக்காது. பாத்தீங்கன்னா வெறும் கல் இருக்கும், தூண் இருக்கும், அல்லது ஒரு புடவை இருக்கும், இல்ல அம்மனோட சிலை இருக்கும், ஒரு பெண்ணோட ஒரு சிலை இருக்கும். சில நீங்க குல தெய்வத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண் சக்தியை கொண்டாடுவார்கள், அதாவது அவங்கள கும்பிடுவாங்க. அதாவது முன்னோர்கள்ல யாரோ ஒரு கன்னி பெண் வந்து நெருப்புல குதிச்சு இறந்து போயிருப்பாங்க. அந்த ஒரு பெண் சக்தியை குலதெய்வமாக இது பண்ணுவாங்க, கும்பிடுவாங்க. இந்த மாதிரி பல வழக்கங்கள் இருக்குது. சோ இதுல பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஆக மொத்தம் இதுல சயின்ஸ் என்னன்னா, என்னுடைய உயிர் இன்னைக்கு நன்றாக இருக்கிறது, நான் இன்னைக்கு வாழ்றேன், அதற்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் காரணமாக இருந்தாலும் முதல்ல நான் வழிபட வேண்டியது என்னுடைய இனம், என்னுடைய குலம், வளர்த்த அந்த அதுக்கு உயிர் கொடுத்த அந்த சக்தி தான் குலதெய்வம் என்று சொல்கிறோம். அதற்கு வழிபாடெல்லாம் அதுக்கு இருக்கு நிறைய. ஒவ்வொரு இடத்துலயும் சடங்குகள் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். இதை நம்ம சரியா செய்யல அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய சாபத்துக்கு உள்ளாவீர்கள். அது வந்து மிகப்பெரிய உண்மை. அதாவது இந்த குலதெய்வ சாபம்ங்கிறது எப்படின்னா, அதுக்கு ஒரு 4-5 விஷயம் இருக்கு. எப்போ இது நமக்கு வரும், நம்ம வாழ்க்கையில இந்த கஷ்டம் எப்போ வரும் அப்படின்னா, ஒண்ணு வந்து இந்த குலதெய்வத்தை சுத்தமா மறந்துடுறது, கம்ப்ளீட்டா மறந்தே போயிட்டீங்க, அப்படி ஒண்ணு இருக்குன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா பெரிய சாபம் நமக்கு வந்துவிடும். கட்டாயம் அது வரக்கூடாது, தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான காரணம். நிறைய காரணங்கள் இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த தெய்வத்தை திட்டுறது. நிறைய பேருக்கு கோவம் வரும். திடீர்னு நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா போட்டு திட்டுவோம், ஐயோ இந்த சாமி ஏன் இப்படி என்ன படுத்துது, என்னை படைச்ச இந்த சாமி, இந்த குலதெய்வம் எல்லாத்தையும் திட்டுறது. அதாவது வாயில ஒரு மனசுக்குள்ள ஒரு நெகட்டிவான ஒரு எமோஷனை கிரியேட் பண்றது. இது வந்து ஒரு பெரிய சாபத்தை உருவாக்கும், மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். தயவு செய்து அதை மட்டும் நாம செய்திடவே கூடாது. அடுத்தது என்னுடைய சுயநலத்திற்காக, அதாவது சொந்த காரணங்களுக்காக, அண்டர்லைன் பண்ணணும், அதுக்காக கர்ப்பத்தை கலைப்பது, சிசுவை கொல்வது, வயிற்றுல பிரெக்னண்டா இருக்கும் போதே கொல்றது. அதாவது எனக்கு ஏற்கனவே 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, இப்ப 4வதா ஒரு குழந்தைய வயிற்றுல கரு உண்டாயிருக்கு, இதுவும் பொம்பளை பிள்ளையா இருக்கு, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு அழிக்கிறது என் குலத்தை அழிக்கிற மாதிரி அது. இது வந்து குலதெய்வ சாபத்துக்கு உள்ளாகும். அதாவது அந்த நோக்கம் வந்து தவறாக இருக்கிறது. நிறைய பேர் குழந்தையே பெத்துக்காம சன்னியாசியா போறாங்க. குலத்தை வளர்க்கல, கல்யாணமே பண்ணிக்கலன்னா அது குலதெய்வ சாபம் இல்லை. என்னோட அவன் வந்து ஒரு பொது காரியத்துக்காக செல்கிறான், உலகமே குழந்தையாக பார்க்கிறான், அது வேற. ஆனால் என்னுடைய சுயநலத்திற்காக ஒரு கருவை நான் அழிக்கும் போது இது பெரிய சாபத்துக்கு உள்ளாகிறீர்கள். இது ஒரு பெரிய பாதிப்பு. இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் இயற்கைக்கு எதிராக ஒரு பெரிய விஷயத்தை நான் செய்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம். அடுத்தது குரு துரோகம். ஒரு குருவுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். குருங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. என் வாழ்க்கையை எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்த அந்த சக்தி, குருவுக்கு எதிராக செல்வது, குருவை திட்டுவது, குருவை பற்றி தவறாக நினைத்து அவரை எதிர்க்கிறது, அவருக்கு துரோகம் செய்வது, இது எல்லாமே பெரிய சாபத்தை உண்டாக்கும். மிகப்பெரிய தவறு அது. யாருக்குமே நமக்கு அந்த வெறுப்போ அந்த கோபமோ இருக்கக்கூடாது. யாரை வெறுத்தாலும் இந்த சாபம் வரும். குறிப்பாக குருவை வெறுத்தால் அந்த சாபத்துக்கு உள்ளாவீர்கள். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அதாவது வீட்டுல நம்மளுடைய பெரியவர்கள், அதாவது வீட்டுல வயசானவங்க, உங்க தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, இல்ல நம்ம அம்மா அப்பாவே இருக்கலாம். வயசு வந்து அவங்களுக்கு 80 வயசு 90 வயசு ஆயிடுச்சு. இந்த வயதானவர்களை உதாசீனப்படுத்துறது மிகப்பெரிய சாபம் உண்டாகும். இது குலதெய்வ சாபத்துக்கு ஈடு. ஏன்னா அவங்க நம்மளை வந்து சின்ன வயசுல நம்ம குலம் வளரணும்னு நமக்கு சோறு போட்டு நம்மளை வளர்த்து நம்மளை இன்னைக்கு ஒரு ஆளாக இன்னைக்கு நான் நிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு உயிரை நான் வந்து இக்னோர் பண்றேன். அது இக்னோர் பண்றதும் அதை உதாசீனப்படுத்துறதும் மிகப்பெரிய கொடுமை. அதாவது திட்டுறதை விட மோசம். You understand? Ignore பண்றதுங்கிறது கொடிய ஒரு பாதிப்பை உருவாக்குங்க. இது வந்து ஒரு பெரிய சாபமாக வரும். தயவு செய்து அதை செய்யவே கூடாது. அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்களை சந்தோஷமாக ஆனந்தமாக வைத்துக் கொள்றதுல நமக்கு வந்து இந்த சாபத்திலிருந்து விடுபட முடியும். இது எல்லாமே நம்ம சரியா செய்யணும். இதையெல்லாம் கடைபிடிக்கும் போது இந்த சாபத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கட்டாயம் விடுபடு. இதுக்காக சாமி ஒன்றும் கோச்சுக்காது. இது என்னுடைய விழிப்புணர்வு, என்னுடைய உயிர் சக்தி எனக்கு இது கர்ம வினையை உண்டு செய்யும். அதுதான் அங்கே முக்கியம். சோ எந்த ஒரு நல்ல செயல் செய்றீங்க, எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறோம், ஆக்கப்பூர்வமான செயல் எப்போ தினந்தோறும் நம்ம செய்துகிட்டு இருக்கும் போது அதை செய்யறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை ஒரு முறை நன்றாக ஆத்மார்த்தமாக வணங்கி நன்றி சொல்லி, என்னுடைய குலத்தை காப்பாத்திருக்கேன், நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன்னா உங்களாலதான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக அதை வணங்கும் பொழுது அது பெரிய பலனை கட்டாயம் கொடுக்கும். உங்க ஊர்ல அந்த கோயில் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் டெய்லி நம்ம போக முடியாது, எங்கெங்கேயோ இருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சென்று நேரடியாக சென்று வழிபடலாம். இல்லைன்னா வீட்டுல வருஷம் பூரா வழிபடுறது மிக மிக முக்கியமான ஒன்று. அதாவது நம்ம இன்னைக்கு எவ்வளவோ வளர்ந்திருக்கலாம், எவ்வளவோ பெரிய பெரிய சக்தியோட நமக்கு தொடர்பு இருக்கலாம். ஆனால் இது மூலம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. இப்ப நிறைய பேருக்கு தோணும், எனக்கு குலதெய்வமே தெரியல, யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எனக்கு யாருன்னே தெரியாது குருஜி அப்படின்னா அதை கண்டுபிடிப்பதற்கு நிறைய வழிகள் இருக்குது. நீங்க சரியான இதை நான் வந்து ஜென்ரலா இதை நான் சொல்ல மாட்டேன். இந்த நாடி ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நிறைய ஏமாத்துக்காரர்கள் இருக்கிறார்கள். சரியான ஒரு பர்சன் கிட்ட போனீங்கன்னா அவங்களுடைய நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உயிர் சக்தி மூலம் எல்லாம் அந்த காலத்துல சித்தர்கள் வந்து எல்லாம் அது ஒரு சைக்கிள்ங்க, அதை கண்டுபிடிச்சு ஏட்டுல எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அது இருக்குது, உண்மையிலேயே இருக்குது. அதை சரியாக தெரிஞ்சவர்களுக்கு அது தெரியும். உங்களுடைய தம் இம்ப்ரெஷன் ஒரு ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஓலைச்சுவடியில இருக்குது. பட் இன்னைக்கு நிறைய ஏமாற்றுக்காரர்களும் இருக்கிறார்கள், பார்த்துக்கணும். அது மாதிரி சரியான ஒரு இடத்துல போனீங்கன்னா உங்க குலதெய்வத்தை அவங்க பார்த்து கரெக்டா சொல்லுவாங்க. அப்படி எனக்கு தெரியல அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஆணாக இருந்தால் முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படின்னு சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஓகே. பெண்ணாக இருந்தால் பார்வதியினுடைய அம்சம் காமாட்சி என்று சொல்லலாம், அல்லது ராஜ மாதங்கி, மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓகே, அவர்களை வழிபடலாம். அவங்க உங்களுடைய குலதெய்வத்துக்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, அதில் அடங்கக்கூடிய ஒரு சக்தியாக இயற்கையில இருக்குது. சித்தர்கள் அந்த காலத்துல கண்டுபிடிச்சு சொன்னது மிகப்பெரிய ஒரு விஷயம். சோ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை கண்டிப்பாக வழிபடணும். அதனால அதை வழிபடும் போது மிகப்பெரிய பலனை பெறுகிறீர்கள். மிகப்பெரிய ஒரு உண்மையை பகிர்ந்திருக்கிறேன். புரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன்.